Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்மளோட நேரத்தையும் நம்ம வேலையையும் மிச்சப்படுத்துகிற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நமக்கு டெய்லி தேவைப்படுற மாதிரி இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து நம்மளோட நேரத்தை மிச்சப்படுத்தி நம்ம வேலையை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நான் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சிட்ருக்கேன். பொதுவாகவே நம்ம சாம்பார் செஞ்சோன்னா சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் இல்லை முட்டை வறுவல் வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம முட்டையோ உருளைக்கிழங்கோ வேக வைக்கணும்னா சைடில் வேற ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து நம்ம முட்டையை வேக வைப்போம். முட்டை வேகிறதுக்கு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் அது தேவைப்படும். அந்த 10 நிமிஷத்துக்கு எரியக்கூடிய கேஸை நம்ம சூப்பராக சேவ் பண்ணலாம். என்ன பண்ண போகிறோம்னா பருப்பையும் முட்டையையும் ஒன்றா தான் வேக வைக்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் இருக்கும், இல்லைனா ஸ்டீலில் ஏதாவது ஒரு டப்பா இருக்கும், அதை எடுத்துக்கங்க. இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை வச்சிடலாம். இதில் வந்து இன்னும் 2 முட்டை கூட சேர்க்கலாம், அந்தளவுக்கு இடம் இருக்குது. இப்போ இந்த டிஃபன் பாக்ஸை மூடிட்டு நம்ம பருப்பு வேக வைக்கிற குக்கருக்குள்ளே வச்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிஃபன் பாக்ஸை நீங்கள் மூடி தான் வைக்கணும். சப்போஸ் திறந்து வச்சிட்டிங்கன்னா நம்ம பருப்புக்கு வேகிறதுக்கு ஊற்றிருக்க தண்ணி எல்லாமே இந்த டிஃபன் பாக்ஸ்குள்ளே போயிடும். அடுத்து நீங்கள் எப்பவும் போல் குக்கரை மூடி வெயிட் சேர்த்து வேக வச்சிடலாம். நீங்கள் எப்போவுமே பருப்பு வேகிறதுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அதே மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. முட்டை வச்சிருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா விசில் விடணுங்கிற அவசியமே கிடையாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா இந்த டப்பாவை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ நான் இதை திறந்து காட்டுறேன் பாருங்கள். முட்டை வந்து சூப்பராக வெந்திருக்கு. நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உரிக்க வருதுன்னு. அதே மாதிரி பருப்பும் நமக்கு எப்பயும் போல் சூப்பராக வெந்திருக்கு. இந்த மாதிரி செய்யும்போது டைமும் நமக்கு மிச்சம், கேஸையும் நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம வந்து கடையில் பன்னெல்லாம் வாங்கும்போது வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அந்த பன் வந்து காஞ்சி போய் ஒரு மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதை வந்து சாப்பிடவே முடியாது. அந்த காஞ்சி போன பண்ணை இப்போ தான் பேக் பண்ணி எடுத்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாஃப்டாக எப்படி மாற்றணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, காஞ்சி போன ப்ரெட்டுக்கு நம்ம இதே மாதிரி செய்யலாமான்னு. கண்டிப்பாக செய்யலாம், நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த ப்ரெட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் காஞ்சி போய் நல்லா ஹார்டாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மாற்றுறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பிரெட் ஸ்லைசஸை மேலே வச்சிடலாம். இப்போ இதை நல்லா மூடிட்டு கரெக்டாக 1.5லேருந்து 2 நிமிஷம் மட்டும் சூடு பண்ணிங்கன்னா போதும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த ப்ரெட்டை எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
நம்ம இப்போ பேக் பண்ணி எடுத்த ஃப்ரெஷ்ஷான ப்ரெட் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் இந்த ப்ரெட்டை சூடாக இருக்கிற வரையும் தான் சாஃப்டாக இருக்கும், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஹார்டாயிரும்னு. கண்டிப்பாக கிடையாது. எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இந்த ப்ரெட் வந்து நல்ல சாஃப்டாகவே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ஒரு 2-3 குக்கராக இருக்கும், சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். ஆனால் இந்த குக்கரை நம்ம கழுவும் போது எப்பவும் போல் மூடி கேஸ்கெட் எல்லாம் கழுவுற மாதிரி இந்த குக்கரோட வெயிட்டையும் மேலே அப்படியே சும்மா சோப் போட்டு கழுவிட்டு அப்படியே எடுத்து வச்சுருவோம். சில சமயங்களில் இந்த குக்கர்லேருந்து நமக்கு சரியாக விசில் வராது. அது ஏன்னா நம்ம முன்னாடி ஏதாவது ஒரு பொருள் வேக வைக்கும் போது அது எல்லாமே இந்த குக்கர் வெயிட்டுக்குள்ளே போயிட்டு இதில் இருக்க ஓட்டை எல்லாத்தையுமே அடைச்சிரும். ஸோ குக்கரோட வெயிட்டை நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணோன்னா இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு வரவே வராது. இதில் மேலே இருக்க இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிங்கனாலே ஈஸியாக கலட்ட வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. ஸோ இந்த ஓட்டையெல்லாம் நமக்கு வந்து அடைக்காமல் நல்லா க்ளீனாக இருந்தால் தான் ப்ரெஷர் வந்து நமக்கு கரெக்டாக ரிலீஸ் ஆகும். இந்த பவுலில் நான் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இதில் நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கல் உப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துக்கிறேன். இந்த வினிகர் இல்லை அப்படிங்கிறவங்க இதுக்கு பதிலாக ஒரு பாதி எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க குக்கரோட வெயிட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். நம்ம வந்து வினிகர் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த அழுக்கு எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக எடுக்க வரும். 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு சின்ன பிளேட்டில் நான் வந்து கொஞ்சமாக பாத்திரம் கழுவுற லிக்விட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன டூத் ப்ரஷ் வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். சின்ன ப்ரெஷ்ஷை எடுத்தோன்னா எல்லா இடுக்குகளையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்ககிட்ட பெரிய ப்ரெஷ் இருந்ததுன்னா நீங்கள் அதுவே கூட வச்சுக்கலாம். நம்ம வந்து வினிகரில் ஊற வச்சுருந்ததுனால அழுக்கு எல்லாமே ஈஸியாக கலண்டு வந்துடும். நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு தடவை நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துருங்க. கழுவுனதுக்கப்புறமா ஒரு துணியில் தொடச்சிட்டு இது எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம மாட்டிக்கலாம். டெய்லி இதே மாதிரி க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து இதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா குக்கரில் எந்த பிரச்சனையும் இருக்காது. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் புக்ஸ் வச்சுருக்க கபோர்டில் ஷெல்ஃப்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும். சிலர் வந்து பழைய புக்ஸு நிறைய முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் வச்சு கபோர்டில் பூட்டி வச்சுருப்பாங்க. இந்த கபோர்டை நம்ம எப்பயாவது திறந்தோன்னா இதிலிருந்து ஒரு மாதிரியான பேப்பர் ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய அங்கங்கே குட்டி குட்டி பூச்சியும் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த கபோர்டில் குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் கபோர்டு வந்து எப்போவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷான வாசனையோடு இருக்கிறதுக்கும் என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊதுபத்தி தான் எடுத்திருக்கேன். ஊதுபத்தி நம்ம ஏற்றி வைக்கும் போதே வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஸ்மெல் இருக்கும். இப்போ நம்ம செய்கிறதுக்கு நிறைய ஊதுபத்திலாம் தேவைப்படாது. ரெண்டே ரெண்டு குச்சி இருந்தால் போதும். இதை வந்து கவருக்குள்ளவே வச்சுட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். கத்தியோட பேக் சைட் திருப்பிட்டு லைட்டாக அடிச்சிங்கனாலே எல்லாமே ஈஸியாக கொட்டிடும். இப்போ குச்சி மட்டும் தனியாக வந்திருக்கும். இப்போ எல்லாத்தையும் உதுத்தி விட்டுட்டு குச்சியை மட்டும் தனியாக எடுத்துடலாம். இது நமக்கு தேவைப்படாது.
இப்போ சின்னதாக ஏதாவது ஒரு டப்பா எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து டப்பாவில் கொட்டிடலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சோடா வந்து ஏதாவது ஒரு பேட் ஸ்மெல் இருந்ததுன்னா அதை கம்ப்ளீட்டாக எடுத்துரும். அதுக்காக தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ரெண்டத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு நெட்டட் கவர் வச்சு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த நெட்டட் கவர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து குட்டி குட்டியாக ஓட்டை போட்டுக்கோங்க. ஸோ இது வழியாக நமக்கு வந்து ஸ்மெல் வெளியில் வரும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் புக்ஸ் எல்லாம் வச்சுருக்க கபோர்டில் வச்சுட்டிங்கன்னா இனி எப்போ கபோர்டை திறந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷான வாசனையாக இருக்கும். அதே மாதிரி குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் மதியம் செஞ்ச சாதம் வந்து மீதமாயிருச்சுன்னா நைட்டுக்கோ இல்லை மறுநாளோ அந்த சாதத்தை வச்சு சாப்பிடும்போது சூடு பண்ணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த பழைய சாதத்தை ரொம்ப ரொம்ப ஈஸியாக 2 நிமிஷத்தில் நம்ம எப்போ வடித்த புது சாதம் மாதிரி நல்லா சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த பாத்திரத்தில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா வடிகட்டி தான். இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டி கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பிளாஸ்டிக் வடிகட்டி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா பிளாஸ்டிக் வச்சோன்னா சூடில் அது வந்து இலகிரும். நீங்கள் நினைக்கலாம் அப்படியே கிண்ணத்தையே தூக்கி உள்ளக்க வச்சு சூடு பண்ணிக்கலாமேன்னு. ஆனால் கிண்ணத்தில் வைக்கிறத விட இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சோன்னா இதில் வந்து நிறைய ஓட்டை இருக்குது பாருங்கள். ஸோ சாதம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக சூடாயிரும். ஒரு மூடி போட்டு மூடி 2 நிமிஷத்துக்கு விட்டிங்கனாலே போதும், சூப்பராக சூடாயிரும். 2 நிமிஷத்தில் இப்போ வடித்த புது சாதம் மாதிரி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் சொல்ல போகிற டிப் வந்து நான்வெஜ் பற்றி தான். சப்போஸ் நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா இதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் சிக்கன், மட்டன், மீன், இறால் இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தான் நல்லா க்ளீன் பண்ணாலும் கூட கழுவுனதுக்கப்புறமா இதுலேருந்து ஒரு மாதிரியான கவுச்சி வாடை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ரெகுலராக நான்வெஜ் சாப்பிட்றவங்க கூட இந்த ஸ்மெல் வந்ததுன்னா சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இறாலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இதில் ஏதாவது அழுக்கு இருந்தால் கூட கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து வந்துடும். மண் சட்டியில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். என்கிட்ட மண் சட்டி இல்லாததுனால நான் இதில் செஞ்சுருக்கேன். இப்போது இதில் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணி தான் சேர்க்க போகிறோம். அதாவது கழனி தண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். இந்த தண்ணியை சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஊற விட்டுறலாம். ரொம்ப நேரம்லாம் விடணுங்கிற அவசியம் இல்லை, 5 நிமிஷம் விட்டாலே போதும். 5 நிமிஷம் இந்த தண்ணியில் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா அலசி விட்டுட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து இந்த ப்ரான்ஸை நீங்கள் எப்பவும் போல் சமைக்கலாம். இதிலிருந்து எந்த கவுச்சி வாடையும் வரவே வராது.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள்.
பொதுவாகவே முட்டை பஜ்ஜி செய்யும்போது முட்டைக்கு மேலே அந்த பஜ்ஜி மாவோட கோட்டிங் வந்து அவ்வளோவா ஒட்டாது. ஸோ நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த மேலே இருக்கக்கூடிய லேயர் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும்.
ஆனால் நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த முட்டை பஜ்ஜியில் பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய லேயர் நல்லா திக்காக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு மாவு நல்லா ஒட்டி பிடிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் சேர்க்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்னைக்கு 5 வேக வச்ச முட்டை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போது இது இருக்கட்டும், நம்ம மாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்தோன்னா நம்ம பஜ்ஜி வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட 1 பிஞ்ச் அளவுக்கு குக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன், அதாவது ஆப்ப சோடா. ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கடைசியாக இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்தவித கட்டிகளும் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இதை மாற்றிக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோன்னா இந்த மாவு வந்து கட்டி கட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு கரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு ஸ்மூத்தான பேட்டரை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எந்த வித கட்டியும் இல்லாமல் நல்ல ஸ்மூத்தான பேட்டரை ரெடி பண்ணியாச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டான பக்குவம். இதுக்கு மேலே தண்ணி ஆயிடுச்சுன்னா முட்டையில் வந்து ஒட்டி பிடிக்காது. ஸோ இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பஜ்ஜி போட்டுடலாம். கடாய் நல்லா சூடானதும் அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போது முட்டை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். கையில் எடுத்து போடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.